ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுற அளவுக்கு அவருக்கு எப்படி சம்பளம் வருது, இவ்வளோ கிளினிக் கட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது அது எந்த அளவுக்கு அந்த இது காசு தேவைப்படும் அப்படின்ற மாதிரி அவர் கேக்குறாங்க.
என்ன ஹாஸ்பிட்டல் கட்டினாரு? சரி, கிளினிக் எங்க கட்டுறாரு? கிளினிக்கோட ஸ்கொயர் ஃபீட் என்ன?
இல்ல, எனக்கு அதை பத்தி சுத்தமா தெரியல. அது அமுதவாணன், அது அமுதவாணன் அவர்களோட இடமும் அதுல கொஞ்சம் இருக்கு அப்படின்ற மாதிரி.
அதைத்தான் நான் கேட்கிறேன். சரி, அமுதவாணனுக்கு எவ்வளவு இடம் இருக்கு?
அது கால் கிரவுண்ட் வாங்கினேன்னு அவர் வீடியோல போட்டிருந்தார் kpybala அவர்கள்.
கால் கிரவுண்ட்ல கட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன?
அது பாதையும் ஐ மீன் அவர்கிட்டயும் கொஞ்சம் வாங்கிட்டு
அதுக்காக நான் பாகுபலியில நடிக்க முடியும் கால் கிரவுண்ட் கட்டுறதுக்கு? இல்லப்பா, அது வந்து அமுதவாணன் தான் பாலாவை வந்து மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்து நான் சொல்லுவேன்.
இல்ல அந்த மாதிரி ம்
சி இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்.
ம் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு.
பாலா வந்து காரைக்காலில் ஒரு ஷோ பண்ணும்போது அமுதவாணன் வந்து பார்க்குறாப்புல. பார்த்தோன்னா அமுதவாணன் சொல்கிறாரு, படியை படித்து முடிச்சுட்டு அப்புறமா வா அப்படிங்கிறாப்புல. சரிண்ணே அப்படின்னு போயிட்டான். அப்புறம் அப்படியே தொடர்பில் இருக்கான். திடீர்னு பார்த்தா ஒரு நாள் படித்து முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டான். இது அமுதவாணனே என்னோட இன்டர்வியூ சொன்னேன். நேராக வீட்டுக்கு வந்தான். வீட்டுக்கு வந்தான், அண்ணே நீங்கள் தான் சொன்னீங்க படித்து முடிச்சுட்டு என்ன நீ பாட்டுக்கு வந்துட்டேன், என்ன எப்போ கிளம்புற அப்படின்னா, எங்கே கிளம்புறது, உங்களோட தான் இருக்க போகிறேன் அப்படின்னா அப்படியே வீட்டில் தங்கினது தான். சொந்த தம்பி மாதிரி பார்த்துட்டாலும். அமுதவாணன் ஆல்ரெடி நிறைய பிரதர்ஸ் அவருக்கு. ஸோ அவன் அமுதவாணன் வந்து பாலாவை தன்னோட தம்பி மாதிரியே பார்த்து கூடவே வச்சிருந்தாப்புல. பாலா வந்து அமுதவாணன் ஒரு அண்ணனாவே பார்த்து அண்ணன் அண்ணன் குடும்பம்னு சொல்லி எல்லாரும் பார்த்தாப்புல.